நீங்க சொன்னதுல புரிஞ்சது என்னன்னா, கலியோட பையன் தான் kalki.
ஆ. சூப்பரு.
இல்லையா?
இல்ல.
என்னடா இவ்வளவு தூரம் தெளிவா காமிச்சா நான் நினைச்சேன்.
அது எப்படி நீங்க ஏதாவது குடும்பத்துல லிங்க் பண்றதுலயே வேலையா இருக்கு.
சரி சரி சரி, அது ஏன்டா
<laughs>
சொல்லிட்டியா?
அது ஏன்டா சரி அதெல்லாம் விடு.
என்னடா வீட்ல
சரி, பத்தாவது அவதாரம் தான் kalkiன்னு சொல்றாப்புல.
ம். ம்.
அப்போ 9 அவதாரம் முன்னாடி எடுத்திருக்காப்புல.
ம்.
ஆ.
9 அவதாரம் என்னன்னு உங்க ரெண்டு பேருக்கு தெரியுமா?
ம்.
சரி. நான் ஒண்ணு சொல்றேன். நீ ஒண்ணு சொல்லு. அதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு சொல்லணும்.
Welcome to Zenus Entertainment.
இது தெரியாதத தெரிஞ்சுக்கோ.
புரியாததை புரிஞ்சுக்கோ.
ஃபர்ஸ்ட் அவதாரம் மச்சம்.
மச்சம் எங்க யாருக்கு எங்க இருக்கும்?
யா அந்த மச்சம் இல்லங்க.
வரேன். அந்த மச்சான் இல்ல.
இதோ இதோ
அந்த மச்சம் இல்ல. எப்பயும் அதே நெனப்புல தான் இருப்பீங்களா? அதாவது இது வந்து மீன். மச்சம்னா மீன்.
ஓ, மச்சம்னா மீன்.
மீன்.
ஓ, அதை இப்படி கூட சொல்லலாமா?
ஐயோ, இந்த சின்ன விஷயத்த கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
செகண்ட் வந்து கூர்ம அவதாரம்.
கூர்மமா?
அதான் ஆமை வடிவமா இருக்கும்ல, பாற்கடலை கடையும் போது வந்து
சரி,
நம்ம நாடகத்துல கூட நம்ம பண்ணோமே, ஒருத்தன் ஆமை வேஷம் போட்டு போயிட்டு நீந்தி போடா அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணமா ஞாபகம் இல்ல.
பண்ணோமா?
யாரு வந்தா?
என்ன
நான் தான்டா வந்தேன். நான் தான்டா வந்தேன்.
பண்ணவனுக்கே தெரியல, சொன்னா போயிடுங்களா?
நான் தான் சொன்னேனே. மத்த பாற்கடலை கடையும் போது
சரி, ரெண்டாவது மச்சம், அப்புறம்
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ரெண்டாவது தான் கூர்மம்.
ரெண்டாவது தாங்க கூர்மம்.
ரெண்டாவது கூர்மா, அப்புறம்
ஆ மூணாவது வராக அவதாரம்.
வராகமா.
அதாவது உடம்பு முழுக்க மனுஷனோட உடம்பு. தலை மட்டும் பன்னியோட தலை இருக்கும். காட்டு பன்னி.
எதுக்கு?
ஏன்னா வந்து ஒரு அசுரன் வந்து நம்ம பூமிய வந்து மொத்தமா பாய் மாரி சுருட்டி கடலுக்கு அடியில எடுத்துட்டு போயிடுறான்.
எனக்கு என்ன டவுட்னா, பூமி இப்படி இருக்கு, இது எப்படி அவன் பாய் மாதிரி சுருட்ட முடியும்?
ஓகேவா? ஆ. ஆ.
சார், நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார்.
அந்த தோல உரிச்சு அப்படி சுருட்டி
திருப்பி தோலை உரிக்கிறானா? இல்லைங்க, எனக்கு புரியல. என்னடா கூட்ட வச்சு ஃபன் பண்ணுக்கிறீங்களா?
அவன் பூமியவே வந்து ஒரு பையில தூக்கி போட்டு போற மாதிரி.
பையில போட்டு உள்ள எடுத்துட்டு போயிடுறான். கடலுக்கு அடியில எடுத்துட்டு போயிடுறான். நீங்க கடலே பூமிக்குள்ளதான் கடல் இருக்குன்னு கேட்காதீங்க. அது எனக்கும் தெரியாது. ஆனா அவன் சொல்ல
அது வேற கேட்ப வந்திருப்பார். நான் நினைச்சிட்டு இருந்தேன் கேட்பாரா மாட்டாரான்னு.
ஏன்னா அறிவுபூர்வமா கேள்வி கேட்டா இவனுங்க என்னங்க இப்படி பேசுறாங்க?
இருக்கிறத தானே சொல்ல முடியும். அவன் வந்து கடலுக்குள்ள எடுத்துட்டு போயிடுறான். அங்க இருந்து ஆ.
அதாவது அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, அது பூமியை சுருட்டி எடுத்துட்டு போல, நிலப்பரப்ப சுருட்டி கடலுக்குள்ள எடுத்துட்டு போயிடுறான்ற மாதிரி தான் நான் கேட்டிருக்கேன்.
இல்ல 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 பூமியவே
அவ்வளவுதான், ஆளாளுக்கு உருட்டுங்கன்ற தெரியாது இல்ல. இங்க பாருங்க, இவங்க சொல்றது எதுவும் உண்மையா தெரியல. உண்மை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க.
அவன் அவ்வளவுதான்.
சொல்லி தொலைங்க.
ஸோ வந்து கடலுக்குள்ள எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ எல்லாருமே கடவுள்கள்லாம் போயிட்டு கேட்க, இந்த நம்ம பெருமாள் கிட்ட போயிட்டு, ஐயா காப்பாத்துங்க, இந்த மாதிரி பூமியை வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றப்போ, அவர் வந்து வராக அவதாரம் எடுத்து பன்னி முகம், காட்டு பன்னி முகம் எடுத்துட்டு அந்த தண்ணிக்குள்ள போய் அந்த பூமியை வந்து அவரோட அந்த கொம்புல தாங்கி பிடிச்சிட்டு மேல வர்றாரு.
ஆக்சுவலா வந்து பன்னி தண்ணிக்குள்ள நீந்தாது.
அதான் மனுஷனோட உடம்பு இருக்குல்ல, மனுஷன் உடம்பு நீந்தும்.
சரி ப்ரோ, இப்படி போனா அப்படி வரீங்க. சரி.
அப்புறம் நாலாவது நரசிம்ம அவதாரம்.
சரியான அவதாரம். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது தெரியும்ல, உச்சகட்ட கோபத்துல எடுத்த அவதாரம் அது.
பரவால்ல. ஆ.
இரண்யனை
வதம் பண்றதுக்காக வந்தது.
விநாயகர் ஏன்னா அப்படி ஒரு வரம் வாங்கியிருப்பான் அவன்.
ஓகே. அ. ம்.
பகல்லையும் சாகக்கூடாது, நைட்டும் சாகக்கூடாது, வீட்டு உள்ளேயும் சாகக்கூடாது, வெளியும் சாகக்கூடாது, உயிர் அற்றதாகவும் இருக்கணும், உயிரோடவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்துல வரம் வாங்கிட்டு அப்படியே சாவான் அவன்.
நைட் சாவக்கூடாது. வெளியும் சாவக்கூடாது.
அது பேசாம சாகாவரம் வாங்கிட்டு போக வேண்டியது.
அதுதான் தரமாட்டேன்ட்டாங்களே.
யார்கிட்ட கேட்டாரு?
பிரம்மதேவர்கிட்ட கேட்டார்.
பிரம்மதேவர்ட்ட கேட்டாரு.
அவன் தரமாட்டான்டா. அது தரலன்னா அடுத்த ஆள போகணும்.
ஆ.
ஒருத்தரையே நம்பி நிற்க கூடாது. இப்போ ஒரு வேலைக்கு போற, புரியுதா?
ம்.
சொல்லுங்க,
இப்போ ஒரு வேலைக்கு போறோம்னா ஒருத்தரை இப்ப ஹெச்ஆர் போய் பாக்குற, ஹெச்ஆர் ஒத்துக்கலைன்னா மேனேஜர் கிட்ட பேசி நைஸ் பண்ணணும், ப்ரொமோஷன்
ம்.
உங்களுக்கு தெரியுது.
வாங்குறதுக்கு. புரியுதா?
அவருக்கு தெரியலையே. பாவம் இரணியனுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்ல போல.
அப்ப நான் இருந்திருக்கணும். என்னன்னு எனக்கு கொஞ்சம் அறிவுபூர்வமா இருந்திருக்கும்.
ம். சரி. சொல்லு.
சொல்லு.
சரி ஓகே. 5வது அவதாரம் வாமன அவதாரம்.
வாமனன் அப்படின்னா
குட்டியோண்டா இருந்து பெருசா மாறுவாரு. நெறைய இடத்துல போட்டோலாம் பார்த்தீங்கன்னா, பெருமாள் கால் எடுத்து ஒரு இடத்துல தூக்கிட்டு இங்க ஒரு பூமியில கால் வச்சுட்டு, அங்கிருந்து மேல வானத்து மேல, நிலா மேல கால் ஒண்ணு வச்சிருப்பாரு.
கொடை வச்சுன்னு ஒருத்தர் இருப்பாரு. நிலத்து வானத்து மேல ஒரு கால்.
அந்த மாரி போட்டோலாம் பார்த்திருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா.
அவரு தான் வாமன்.
அந்த அண்ணன் பேர் என்ன?
மாவலி சக்கரவர்த்தி.
மகாபலி சக்கரவர்த்தி.
மகாபலி சக்கரவர்த்தி.
ஆ.
ஆறாவது வந்து பரசுராம அவதாரம்.
ஆ.
பரசுராமர்.
பரசுராமர் பெரிய அவதாரம்.
அவர் மகாபாரதத்துல வருவார் தானே?
ஆ. அது சூப்பர்.
கரெக்ட், சூப்பர், கரெக்டா கேட்ச் பண்ணிட்டாரு.
ஆ.
பரசுராம அவதாரம் வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசான் மாதிரி. ஓகேங்களா?
அவர் வந்து ஒரு பிராமின்.
குரு.
பிராமண குலத்துல பொறந்தவர் அவர்.
சரி.
ஓகேவா? ஸ்ரீராமர். எல்லாருக்கும் தெரிஞ்ச ராம அவதாரம்.
ராம அவதாரம்
ஓஹோ! Okay, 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 okay.
ஓகேவா? ராமரும் அவரே. அதுக்கு அடுத்தது
பலராமர்,
அது யார்றா பலராமன்?
கிருஷ்ணர் அண்ணன்.
கிருஷ்ணாவோட அண்ணன்.
ஏன்டா கிருஷ்ணனும் அவரு அண்ணன் தம்பி
அண்ணனா
ஆமா. அண்ணனும் அவரு.
டபுள் ஆக்ஷன் பண்ணி திரிறாராடா அந்த
அது அவ்வளவுதான். அவர்தான்
டபுள் ஆக்ஷன் இல்லப்பா, ட்ரிபிள் ஆக்ஷன். பரசுராமர் மகாபாரதத்திலே வருவாரு, ட்ரிபிள் ஆக்ஷன்.
பரசுராமன். ஐயோ சேட்டை புடிச்ச ஆளா இருப்பாப்புல.
சேட்டை பிடிச்ச பையன் சார். சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான் சார்.
அவர்தான் சொல்றாரு, பரமாத்மா நானே பரமாத்மான்னு சொல்றாருல.
ஆமா. எல்லா தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன்.
துரும்பிலும் இருப்பேன்
அந்த மாரி அவர்.
அதுக்குன்னு இப்ப எல்லா உடம்புகளையும் பூந்து நிப்பாராடா?
இருக்காரு.
அவ்வளவுதான்.
ஒரு ஒரு அணுவுல கூட அவர் இருப்பாரு.
ம்.
சரி, அடுத்தது.
அடுத்தது வந்து கிருஷ்ணர். கிருஷ்ணர்.
சோ கிருஷ்ணர் தான் 9வது அவதாரம்.
ஒன்பதாவது வந்து கிருஷ்ணர், ஒன்பதாவது அவதாரம்.
இதுவரைக்கும் அவர் எடுத்து முடிச்சது கிருஷ்ணரோட முடிச்சிருக்காரு.
ஓ, kalki.
இன்னும் ஒண்ணுக்கு வெயிட்டிங். kalki.
அப்ப kalki kalki வந்து அப்ப பெருமாளோட 10வது அவதாரம்.
அவதாரம்.
அந்த அவதாரம் வந்துச்சுன்னா இந்த உலகம் மொத்தமும் அழிஞ்சிரும்.
அழகு.
க்ளோஸ்.
சரி, அந்த அவதாரம் எப்படி இருக்கும் பாக்க?
அதாவது புராணங்கள்ல சொல்லப்படுறது எப்படின்னா,
புராணங்கள் சொல்றது இருக்கட்டும், நீ என்ன சொல்ற?
புராணங்களை சொல்றதான் நாங்க சொல்றோம்.
நான் என்ன சொல்றேன்? நாங்க சொல்ல முடியும். ஆ.
சரி ஓகே, தெரியலன்றதுக்கோசரம்.
ஓகேவா? ஆ.
அதாவது இந்த சொல்லிட்டு இருந்தேன்ல, கூக்குரல் கேட்டு அவர் வந்து தியானம் என்னைக்கு கலையுதோ அன்னைக்கு கிளம்பி வருவாருன்ட்டு.
ஆ.
அன்னைக்கு தியானம் முடியறப்போ அவர் வந்து ஈஸ்வரனை வேண்டி எனக்கு வந்து வரம் கொடுங்கன்னு சொல்றப்போ அவர் கையில வாள் மட்டும்தான் இருக்கும்.
ம். ம். ஆ.
அப்ப வந்து ஈஸ்வரனே வந்து ஓய்வே தேவைப்படாத ஒரு குதிரையையும் இந்த உலகத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்ச ஒரு கிளியையும் கொடுத்து அனுப்புறதா வந்து ஒரு கதை உண்டு.
ம். ம். ஏய், செம்மையா இருக்குடா இது.
எனக்கு நான் வெறும் குதிரை வெள்ளை வெள்ளை குதிரையில மட்டும் தான் வருவாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
உண்மையிலே புதுசா இருக்கு. இப்பதான். வெள்ளை குதிரையில ஏதோ ஒண்ணு ட்ரெஸ் போட்டு வருவாரு.
ஏதோ ஒரு ட்ரெஸ் தான் இருக்கும்.
வெள்ளை வெள்ளை குதிரை, வெள்ளை ட்ரெஸ்ஸு.
அவ்வளவுதான்.
அது அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா கிளின்றது எனக்கு புதுசா இருக்கு.
ஓகே.
இந்த கிளி வந்து எல்லாமே தெரிஞ்ச ஒண்ணுன்னாவும் சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா, இந்த ட்விஸ்ட் வந்து இந்த படத்திலே பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, பைரவான் வந்து ஏன் பிரபாஸுக்கு பேர் வச்சாங்கன்னா, பைரவரோட அருளால் தான் அந்த கிளியும் குதிரையும் கிடைக்குது.
ஓ!
அந்த புஜ்ஜியும் அந்த வண்டியும் மேபி பின்னாடி வந்து அந்த குதிரையும் கிளியாவும் மாறலாம்.
குதிரையும், கிளியுமா இருக்கலாம்.
டேய் டேய், இல்ல எனக்கு புரியல. இது டைரக்டருக்கு தெரியுமா? இல்ல நீங்களே
நான் தாங்க டைரக்டரு.
இந்த டைரக்டருக்கு இல்லடா, kalki எடுத்த டைரக்டருக்குடா.
அப்படி தெளிவா சொல்லணும்.
nag ashwin கேக்குறீங்களா? அவருக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம். இல்ல நாமளே வந்து இதை ப்ரொமோட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அவருக்கு அமுச்சு விட்டு ஐடியா கொடுத்துடலாமே.
இல்ல அவரே பார்ட் 2க்கு தேவைப்பட பசங்க நல்லா பண்றாங்க போல இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு போகுமான்றது அப்பாற்பட்ட விஷயம்.
போகும். நம்பிக்கை தானே எல்லாம்.
ஓ ஆமா, ஓகே.
ரைட்டு. இப்ப 10 அவதாரம் எடுத்து இந்த உலகத்தை அழிக்கிறதுக்குன்னே அவதாரம் எடுத்துன்னுக்கிறா போல.
ம்.
ஏன் அவருக்கு வேற பொழப்பு இருக்காதா?
அவருக்கு பொழப்பே இந்த உலகத்தை காப்பாத்துறது தாங்க.
அப்ப மக்கள்
மக்களையும் சேர்த்து காப்பாத்துறது.
ஏன்டா கொல்றதுக்கு பிறக்கிறாருன்ற அப்புறம் எப்படிடா காப்பாத்துவாரு?
இப்போ ஒருத்தன் தப்பு பண்றான்னா அவன்கிட்ட இருந்து மக்களை காப்பாத்தணும்னா அவனை கொலை பண்ணணும்ல. ஏதோ படத்துல ஹீரோ பண்ணா ஒத்துக்கிறீங்க, ஏதோ அவர் பண்ணா ஒத்துக்க மாட்டீங்களா?
புராணங்கள்ல பண்ணா ஒத்துக்க மாட்டீங்களா?
ஏய், படத்துல ஹீரோ பண்றான்னா அவன் மனுஷன்டா, இவர் கடவுள்டா.
ஆ.
ஏன் கடவுள் வந்து கொலை பண்ணக்கூடாதா? ஒத்துக்க மாட்டீங்களா?
கடவுள் கொலை பண்ணலாம், எல்லாரையும் கொலை பண்ணா என்ன அர்த்தம்?
எ
ஓ, நீங்க அப்படி வரீங்களோ?
அது அந்த அவதாரம் எடுத்துட்டா எல்லாமே உலகம் அது
ஆ.
இல்ல நான் ஒண்ணு சொல்றேன்.
எதுக்கு அப்படின்றது.
ம்.
எனக்கு என்ன தெரிஞ்சதுனால கடவுள் விஷ்ணு வந்து காக்குற கடவுள்.
ஆ.
ஆ.
கரெக்டா? அவருக்கு தேவை இந்த உலகம் அமைதியா இருக்கணும். உலகத்தை காக்க தான் அவர் அவதாரம் எடுக்கிற ஒரு ஒரு தெரியும்.
ஆமா.
ஆ.
உலகத்தோட உலகம் இவங்க இந்த மாதிரி இருந்தாங்கன்னா உலகமே அழிஞ்சிரும் அப்படின்றதுனால ஒரு தடவையும் அவதாரம் எடுத்து அந்த மாதிரி ஆளுங்களை கொன்னுட்டு உலகத்தை மறுபடியும் புதுப்பிக்கிற மாதிரி தான்.
ம்.
இப்ப kalki அவதாரம் எடுத்தா மட்டும் என்ன ஆகும்னா எல்லாத்தையுமே மொத்தமா அழிச்சுட்டு உலகம் இருக்கும்.
ம்.
ஆ.
திருப்பி அந்த ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்.
அதான்
மறுபடியும் முதல்ல இருந்தா.
சரி. சோ வந்து இதுல இந்த இந்த இதுல இவ்வளவு நேரம் பேசுனதுல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
என்ன புரிஞ்சுக்கிட்டேன்? 10 அவதாரம் இருக்கு, 10வது அவதாரம் kalkiன்றது புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
சரி, ஒவ்வொரு அவதாரத்துக்கான விளக்கம்லாம் உங்களுக்கு புரியுமா?
ஆ.
ரெண்டாவது நான் ஒண்ணு சொல்லணும் பாரு.
ஆ.
இப்ப என்னன்னா, இப்ப அஸ்வத்தாமன் வந்து இப்ப வரைக்கும் இப்ப உயிரோட இருக்காப்புல.
ம்.
உயிரோட தான்.
ஆனா எங்க இருக்காருன்னு தெரியாது.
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 அவர்
அது ஏன் தெரியுமா அவர் உயிரோட இருப்பாரு? அந்த பிரம்மாஸ்திரம் விட்டான்ல, விட்டதுனால வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப கோவமாயிடும்.
ஆமா. ஆ.
கருவுல இருக்கிற குழந்தையே நீ அழிக்கிறவருக்கு அவ்வளோ ஒரு கொடூரக்காரனா இருக்கேன்னு சொல்லிட்டு சங்கு சக்கரத்தை வந்து அஸ்வத்தாமன் ஒரு சிலோன் மணி வச்சிருப்பாரு. அந்த சிலோன் மணி நோக்கி விடுவாரு. ஸோ அந்த சிலோன் மணி பட்ட அந்த சங்கு சக்கர சிலோன் மணி பட்ட உடனே அருவருப்பா ஆயிடுவான்.
ம்.
உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வேற ஒரு கலர்ல மாறி அப்படி அந்த மாதிரி மாறின உடனே சாபம் விட்டுருவாரு.
ஆ.
நீ வந்து சாகவே மாட்ட, வலினா என்னன்னு தெரியாது, நீயா சாகணும்னு ட்ரை பண்ணாலும் சாக மாட்ட அப்படிலாம்
ம். நீ வாழ்நாள் காலம் முழுக்க நோய்வாய்ப்பட்டே இருப்ப.
பட்டு இருப்ப, வாழ்ந்துட்டு இருப்ப, இந்த உலகத்துல இருக்க என்னெல்லாம் நடக்குதோ நீ எல்லாத்தையும் பார்க்கவும் செய்வ
உனக்கு
ஓகே.
அப்படின்னு ஒரு சாபத்தை விட்டுருவாரு.
சாபம்.
ஆனா இப்ப வரைக்கும் அவர் எங்க இருப்பாரு? என்ன பண்ணுவாரு?
நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாரு அவர்.
யாரும் நமக்கு தெரியாது. ஆனா நான் உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்றேன். என் கண்ணுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்?
யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை நான் கல்கியா இருந்தேன்னா?
அமுகு டுமுகள் அமால் டுமால். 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 அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.